இப்போது பரவலாக நம்மிடையே பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நகைக்கடன் ஏற்கனவே அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவிற்குள் ஒரு வருடம் முடியும் நேரத்தில் நாம் அந்த வட்டியை மட்டும் கொண்டு போய் கொடுத்தால் போதும், புது கடன் மொத்த கடனும் ரினியூ செய்து கொடுப்பார்கள். ஆனால் இப்பொழுது சமீபத்திய பாரத ரிசர்வ் வங்கியின் அறிவுறுத்தலின் பேரில் அந்த மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. நாம் முழு தொகையையும் வட்டியோடு கட்டி எடுத்த பிறகு அடுத்த நாளோ அதற்கு பிறகோ தான் வைக்க முடிகிறது என்கிற குறைபாடு பொதுமக்களிடையே பரவலாக நிலவி வருகிறது. குறிப்பாக நகைக்கடன் என்கிற திட்டமே பயிர்க்கடன்களுக்காக, அதாவது குறுகிய கால பயிர்க்கடன், ஒரு வருடத்திற்கு உள்ள வாழையோ அல்லது நெல்லோ கரும்போ போன்ற பயிர்களுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு கடன் தான் நகைக்கடன். விவசாயிகள் தங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து அதற்குரிய இடுபொருள்களை மற்றும் ஃபெர்டிலைசர், கெமிக்கல்ஸ் இதெல்லாம் வாங்கி இதற்கான தொகையாக உதாரணமாக 1 லட்சம் ரூபாயை வங்கியில் கடன் பெறுகிறார்கள் என்றால் அந்த ஒரு வருட காலக்கெடுவிற்குள் அதனுடைய விளைச்சல் அல்லது எல்லாமே எடுத்து அந்த கடனை அடைத்து நகையை அவர்கள் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த திட்டமே. ஆனால் ஒரு சில விவசாயிகள் அந்த கடைசி தினத்தன்று வந்து வட்டியை மட்டும் கொண்டு வந்து அதை திருப்பி திருப்பி மீண்டும் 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 4-5 வருடங்களுக்கு அந்த நகையை அவர்கள் வீட்டுக்கே கொண்டு செல்லாமல் தொடர்ந்த கடனை அடைக்க முடியாமல் ஒரு திட்டம் நிலவி வருகிறது. ஆகவே இதை தவிர்ப்பதற்காக தான் இந்த புதிய நடைமுறை. இது புதியதல்ல, நேரத்தே உள்ள ஒரு நடைமுறை தான். பட் இப்பொழுது அதை நடைமுறைப்படுத்துவதில் எல்லா வங்கிகளும் உறுதியாக இருக்கின்றன. காரணம், அப்பொழுதுதான் அந்த பயிர்க்கடனுடைய ஒரு முழுமையை அவர்கள் அடைய முடியும். மேலும் இது அல்லாமல் விவசாயிகள் நகையே இல்லாமல் அவருடைய பட்டா சிட்டா இதை மாத்திரம் வைத்து அதனுடைய முழு விவரங்களை வங்கியில் கொடுத்து எந்தவித நகை அடமானமும் இன்றி KCC எனப்படும் கிசான் கிரெடிட் கார்டு இதே பயிர்க்கடனுக்காக ரூபாய் 2 லட்சம் வரை வழங்கப்படுகிறது. 2 லட்சத்திற்கு மேல் நகைக்கடன் நகை வைத்து பட்டா சிட்டா விவரங்களையும் கொடுத்து விவசாயிகள் பயிர்க்கடனை பெற முடியும். மேலும் விவசாயிகளுக்கு பயிர்க்கடன், நகைக்கடன் மட்டுமல்லாது பல்வேறு விவசாய கடன்கள் வங்கிகளால் வழங்கப்பட்டு வருகின்றன. ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்தில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் எனப்படக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸை கட்டுகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அந்த ஃபார்ம் ஹவுஸில் அவருடைய வசிக்கும் இடம் மட்டுமல்ல, அவருடைய விதைகள், அவருடைய விளைச்சல்கள், இடுபொருள்கள் அத்தனையும் ஸ்டாக் வைக்கும் குடோன் இவற்றை உள்ளடக்கிய ஒரு ஃபார்ம் ஹவுஸை அவர் கட்டிக்கொள்வதற்காக அனைத்து வங்கிகளிலும், குறிப்பாக தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் சில முன்னணி தனியார் வங்கிகளிலும் ஃபார்ம் ஹவுஸ் லோன் என்கிற ஒரு லோனை தருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு 10 ஏக்கர் ஒரு நிலம் உள்ள ஒரு விவசாயி அல்லது 2 ஏக்கர் நிலம் உள்ள ஒரு விவசாயி பகுதி மட்டும் விளைச்சலுக்கு ஈடுபடுத்திவிட்டு பாக்கி பகுதி விளைச்சலுக்கு ஒவ்வாத ஒரு நிலமாக இருந்தால் லேண்ட் டெவலப்மெண்ட் லோன் என்கிற விவசாய கடன் உள்ளது. அதன் மூலம் இவர்கள் அந்த லேண்டை அதில் உள்ள கற்கள் அனைத்தையும் அகற்றிவிட்டு சமவெளிப்படுத்தி வேலியெல்லாம் போட்டு ட்ரிப் இரிகேஷன் செய்து அதை மேம்படுத்தி முழு விளைச்சலுக்கான விவசாயத்திற்கான ஒரு நிலமாக மாற்றுவதற்கு லேண்ட் டெவலப்மெண்ட் லோன் என்கிற லோன் ஒரு ஏக்கருக்கு சுமார் 2 முதல் 3 லட்சம் வரை லேண்ட் டெவலப்மெண்ட் லோன் என்கிற ஒரு லோனை தருகிறார்கள். அதே போல் பயிர்க்கடன் நம்முடைய அரசாங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஸ்கேல் ஆஃப் ஃபினான்ஸ் என்கிற ஒரு திட்டத்தின் மூலம் நெல்லுக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு, வாழைக்கு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு என்கிற ஸ்கேல் ஆஃப் ஃபினான்ஸ் நம்முடைய கோவை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வெளியிட்டு அனைத்து வங்கிகளுக்கும் விநியோகம் செய்துள்ளது, டிஸ்ட்ரிபியூட் செய்துள்ளார்கள். இதை பயன்படுத்தி வங்கி விவசாய வாடிக்கையாளர்கள் தாராளமாக பயன்படுத்தி விவசாய கடன் பெற்று முன்னேற முடியும். அது மட்டுமல்லாமல் நபார்டு வங்கியின் மூலம் மேற்கொண்டும் பல்வேறு திட்டங்கள், டிராக்டர் வாங்குவதற்கான லோன், இவை தேசியமயமாக்கப்பட்ட அல்லது தனியார் வங்கி மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. நபார்டு அவர்கள் நேரடியாக கடன் தர முடியாது. வங்கிகள் மூலம் அவர்களுடைய பல்வேறு திட்டங்கள் உள்ளன. உதாரணமாக அக்ரி கிளினிக் என்ற ஒரு திட்டத்தில் விவசாய பட்டதாரிகள் அனைத்து வித அக்ரிகல்ச்சர் உபகரணங்களை வாங்கி விவசாயிகளுக்கு வாடகைக்கு விடக்கூடிய ஒரு திட்டம் உள்ளது. இதற்கு அக்ரி கிளினிக் என்ற பெயர். இது போன்று விவசாயிகளுக்கான பல்வேறு திட்டங்கள் நம்முடைய அரசாங்கம் மூலம், மத்திய மாநில அரசாங்கங்கள் மூலம் நம்முடைய விவசாயிகளுக்கு ஒரு சலுகையில் வட்டி சலுகையும் உண்டு, ஒரு சில திட்டங்களுக்கு மானியமும் உண்டு, வழங்கப்பட்டு வருகிறது. ஆகவே இந்த நகைக்கடன் இந்த திட்டத்தில் ஒரு வருடத்திற்குள் அதை ரினியூவல் இல்லை என்கிற ஒரு பெரிய குறையே இல்லை. பொதுமக்கள் பல்வேறு திட்டங்களை அடைந்து இதன் மூலம் பயன்பெற முடியும்.